மேஷம், பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். விட்டு பிடிப்பது நல்லது. சிக்கனமாக இருக்கவும். யாருக்கும் எந்தவித உறுதிமொழியும் தர வேண்டாம். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பங்குதாரர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படவும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். ரிஷபம், சமயோஜித புத்தியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். யதார்த்தமாகவும் தத்துவமாகவும் பேசி எல்லோருடைய இதயத்திலும் இடம் பிடிப்பீர்கள். ஈகோ பிரச்சனை தீர்ந்து தம்பதிக்குள் நெருக்கம் கூடும். வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மிதுனம், எதிர்ப்புகள் அடங்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விண்ணப்பித்து காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு புது வேலை கிட்டும். தாய் வழி உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரம் சூடுபிடித்து நல்ல லாபம் பார்க்கலாம். அலுவலகத்தில் விவாதங்கள் வேண்டாம். கடகம், நெருங்கிய நண்பரை சந்தித்து பேசுவீர்கள். முன்கோபம் நீங்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். வெளியூர் பயணங்களை திருப்தி தரும். வியாபாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சிம்மம், பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். நட்பு வட்டம் விரியும். தாயாருடன் விவாதம் வந்து போகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். மனக்குழப்பம் நீங்கும். வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. கன்னி, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீர்கள். பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள். மனைவி வழி உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களின் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. அலுவலகத்தில் அனுச அதிகாரிகளை அனுசரித்து நடக்கவும். துலாம், பிரபலங்களின் பிரபலங்களின் உதவியை நாடி செல்வீர்கள். குடும்பத்தினரின் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வரும். அலுவலக பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். வியாபார ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். விருச்சிகம், பிள்ளைகளின் படிப்பு தொடர்பாக செலவு அலைச்சல் இருக்கும். பிள்ளைகளிடம் முன்கோபத்தை காட்ட வேண்டாம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நேரிடும். தனுசு, கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பிரபலங்களின் பிரபலங்களின் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். வாகன பழுதை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள். மகரம், பேச்சில் தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீர்கள். அலுவலகத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். கும்பம், சுற்றியிருப்பவர்களால் இருந்த தொல்லைகள் அகலும். குடும்ப உறுப்பினருடன் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். பழுதான எலக்ட்ரானிக் பொருட்களை மாற்றுவீர்கள். தீவிரமாக உழைத்து வியாபாரத்தில் பெரிய இடத்தை பிடிப்பீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். மீனம், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்போது ஆதரவாக நெருங்கி வர வாய்ப்பு உண்டு. பணவரவு திரும்பி தரும். சொத்து வழக்கில் சாதகமான தீர்ப்பு கட்டும். வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.